அவர்கள் உடைய வாழ்த்துக்களோடு இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எனக்கு தமிழ்நாட்டிலே இரண்டு தலைவர்கள் மிகவும் பிடிக்கும் ஒன்று தந்தை பெரியார் அவர்கள் அடுத்தது நம்முடைய கர்ம வீரர் காமராசர் அவர்கள் நான் இந்த மாநாட்டுக்கு வரையை தந்தது காரணம் அரசியலுக்காக வரவில்லை ஓட்டுக்காகவோ தேர்தலுக்காக நான் வரவில்லை நம் சமுதாயம் முன்னேற வேண்டும் தமிழ்நாடு முன்னேற வேண்டும் சமூக நீதியின் அடிப்படையில் நான் இங்கே வரையறுந்திருக்கின்றேன் நம்முடைய கர்ம வீரர் காமராசர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு செய்த சாதனைகள் எல்லாம் எனக்கு முன்பு பலர் பேசியிருப்பார்கள் நான் அதை மீண்டும் அதை சொல்ல போவது கிடையாது ஒரு சில சாதனைகளை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் முதலில் நம்முடைய கர்ம வீரர் அவர்களை ஏதோ ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர் போன்று ஒரு தோற்றம் நிச்சயமாக இருக்கக்கூடாது அவர் இந்தியாவின் தலைவராக நாம் பார்க்க வேண்டும் ஏனால் அவருக்கு முன்பு இங்கே ஆட்சி செய்த ராஜாஜி முதலமைச்சராக இருந்த நேரத்திலே குலத்தொழிலை தொழிலை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அதற்கு திட்டங்கள் வகுத்தவர் ராஜாஜி அவர்கள் அதாவது நம்ம பிள்ளைகள் படிக்கக்கூடாது பள்ளிக்கூடம் போறதுக்கு முன்பு மூணு வேலை செய்யணும் பள்ளிக்கூடம் வெறும் மூணு மணி நேரம் பள்ளிக்கூடம் முடிச்சவுடன் மூணு மணி நேரம் மறுபடியும் குளத்தொழிலை செய்யணும்னு ஒரு கட்டளை இட்டார் அந்த அடிப்படையில் ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடியவர் ஆசிரியர்கள் வீட்டுக்கு அனுப்பிவிட்டார் பள்ளிக்கூடத்தெல்லாம் மூடிட்டார் அதன் பிறகு எதிர்ப்பு வந்த பிறகு அவர் ராஜினாமா செய்த பிறகுதான் நம்முடைய கர்ம வீரர் அவர்கள் முதலமைச்சராக வருகிறார்கள் அவர் வந்து முதல் வேலை செய்தது கல்வி இருபத்தி எட்டாயிரம் பள்ளிக்கூடங்களை உருவாக்கியவர் நம்முடைய கர்ம வீரர் இதெல்லாம் சாதாரணமாக கிடையாது ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது கல்வி காமராசர் அவர்கள் இல்லை என்றால் இன்னும் நாம் தமிழ்நாடு இன்னும் பின்னோக்கி சென்றிருக்கும் இன்றைய காலகட்டத்தில் உள்ள கொள்கைலாம் நம்ம பார்த்தா நம்ம பீகார் உத்தரப்பிரதேஷ் ஜார்க்கண்ட் போன்ற மாநிலமாக இருந்திருக்கும் அதை மாற்றி அமைத்தவர் நம்முடைய கர்ம வீரர் அவர்கள் இன்னைக்கு சென்னையில் ஐஐடி பெருமையா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் அதை கொண்டு வந்தவர் நம்முடைய கர்ம வீரர் அவர்கள் தான் கல்வி புரட்சி செய்தவர் மதிய உணவு அதெல்லாம் உலகத்துல யாரும் அதை சிந்திக்க கூட இல்லை அந்த காலத்துல பிள்ளைங்க பசியோடு படிக்க முடியாது பள்ளிக்கூடத்துல உணவு கொடுப்பது என்று உலக புரட்சி அதை செய்தவர் நம்முடைய கர்ம வீரர் அவர்கள் எத்தனையோ கல்லூரியில் எங்க ஊர்ல திண்டிவனத்தில் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு அதை திறந்து வைத்தவர் காமராசர் அவர்கள் தான் திறந்து வைத்தவர் அதே போன்று தொழில் புரட்சி செய்தவர்

இங்கே பதிமூன்று நீர் பாச திட்டங்களை உருவாக்கியவர் நம்பி வீரர் அவர் அவர் மட்டும் அதை செய்யலன்னா இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு வறண்ட மாநிலமாக இருந்தது காரணம் அதன் பிறகு வந்தவர்களுக்கு நீர் மேலாண்மைனா என்னன்னு தெரியல இன்னைக்கு வருது மனசுல நிறைய இருக்கு ஆனா அது அரசியல் இது சமூக நீதி மாநாடு அதாவது அவர் பள்ளிக்கூடத்திலேயும் கல்லூரியோ திறந்தவர் ஆனா இப்போ அந்த பள்ளிக்கூடத்தை கல்லூரியில் மூடி பண்ணிருக்கிறார் அரசு பள்ளிக்கூடங்கள் அவர் அத்தனையோ தொழிற்சாலைகளை கொண்டு வந்தவர் இப்போ தொழிற்சாலைகள் மூடி வராங்க இவர்களை மூடி பண்ணிருக்கிறார்கள் இவர்கள் புதிய நீர் பாசு திட்டங்களை உருவாக்கியார் பன்னிரெண்டு அணைகளை கட்டினார் ஏரி குளங்களை உருவாக்கினார் இவர்கள் அதையெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்து அதை காணாமல் போய்கள் சூரியன் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நாடார் சமுதாயம் என்று சொன்னாலே அவருக்கு மிகவும் பிடித்த ஒரு சமுதாயம் காரணம் நுழைப்பால் உயர்ந்த சமுதாயம் முழுமையாக நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய திறமை மிக்க திருச்செந்தூர் முருகன் கோவில் உள்ள போகக்கூடாது முறியடித்த செல்லாது நாடா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முறியடித்தார்கள் இன்று அதே திருச்செந்தூர் முருகன் கோயிலுடைய அறங்காவலர்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அதை நிர்ணயம் செய்கின்றார்கள் அதுதான் இயற்கை நீதி இது உழைப்பால் வந்தது வேற எதுவும் உழைப்பால் வந்தது உங்களை வழி நடத்த அந்த காலத்திலிருந்து பெருமைக்கு இந்த சமுதாயத்தை சார்ந்த பெரும் தலைவர்கள் எல்லாம் உங்களுக்கு தந்திருந்தார்கள் அதை நீங்க கொடுத்து வைத்தவர் பட்டி பட்டியல் எவ்வளவு போடல கருமவீரர் அவர்கள் இருந்து சௌந்தரமாணிய நாடாரில் இருந்து சொல்லலாம் சிபி பி ஆதித்யநாதர் இருந்து சொல்லலாம் அவருடைய மகன் சிவந்தி ஆதித்யநாதர் ராமச்சந்திர ஆதித்யநாதர் சொல்லலாம் நம்ம மாபோசி அவர்கள் சொல்லலாம் ஏசமணி மாஷர் ஏசமணி அவர்கள் எத்தனையோ பேர் சொல்லலாம் சந்திரலிங்கம் எல்லாம் பேர் சொல்லிட்டே போன அவருடைய கனவு வெறும் நானார் சமுதாயம் உயர வேண்டும் என்று கிடையாது அவருடைய கனவெல்லாம் தமிழ்நாடு முன்னேற வேண்டும் வேண்டும் இந்த காலத்திலிருந்து இந்த காலத்திற்கு பல முறை நான் வந்துட்டு இருக்கிறேன் நான் மாவட்டத்தில் ஏன் இங்கே தொழிற்சாலைகள் இல்லை ஏன் வேலை வாய்ப்பு இல்லை ஏன் நீர் மேலாண்மை திட்டங்கள் வரவில்லை ஏன் ஏன் இந்த கேள்விதான் இருக்கிறது நம்முடைய அண்ணாச்சி அவர்கள் ராஜன் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார் அவர் சொன்னது தேத்து நான் அண்ணா தீபுகா நடிக்கிட்டு எங்களை அவங்க அவன் அவங்க கேட்க போறேன் எல்லா நான் நான் வீட்டுக்கு நான் கேக்குறேன் ஹைல் அண்ணாச்சி அவரிகளை நாம் எல்லாம் முன்னே சேர்ந்தா நாம் ஆட்சி அதிகாரம் நம்பத்து வரும் ஆமிங்க கிட்ட கேட்குறது அவங்க கிட்ட கேட்குறீங்களா வேண்டாம் நான் வாங்க நம்ம ஆணமம் நம்ம ஆளும்கிட்ட ஆளும்தான்

இதற்கு எத்தனையோ போராட்டங்கள் எங்களுடைய மருத்துவர் ஐயா பழங்காதி செய்திருக்க ஒரு சின்ன உதாரணம் காவேரி குந்தான் இருக்கோம் வர வேண்டும் வேண்டும் என்று எத்தனையோ போராட்டங்கள் நாங்கள் செய்திருக்கிறோம் காவேரி அங்க காவேரியா தண்ணிய ஆறு மாவட்டங்களில் சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் மதுரை மாவட்டம் கரூர் மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள குந்தான்களை போய் இயங்கு போராட்டங்கள் அறிவிப்புதான் இதுதான் இந்த காலகட்டத்தில் அவசியம் நம்ம கடன காலத்து வந்து இல்லாம பேசிக்கிட்டே இருப்போம் அது தெரியும் நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியணும் தலைமுறைகளுக்கு தெரியணும் ஏன்னா அது வரலாறு நெய் சுற்றிய ஒவ்வொரு கூட்டத்திலையும் கடந்த கால வரலாறு சினிமா பார்க்காம போதும் போன வச்சுக்கிட்ட அவன் என்ன நடக்கிறது தெரியல அவனுக்கு அவசியமா அவனுக்கு வரலாறு தெரியணும் கடந்த கால வரலாறு உண்மையுமே தெரியும் தெரிஞ்சாதான் அடுத்த தலைமுறைகள் நன்றாக வரும் உண்மையாக இருக்கும் அந்த வளர்ச்சி சமீபத்துல ஒரு வெள்ளம் வந்து பாத்தீங்க அந்த வெள்ளம் அதிக பாதிப்பு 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 இது மூன்று ஒரு பாதிப்பு நான் கிடையாது ஆறு நாளுக்கு பிறகு அங்க நகரம் நான் போறேன் ஆறு நாளுக்கு பிறகு அந்த தூத்துக்குடி நகரம் அந்த மாநகராட்சி அந்த நகரத்துக்கு உள்ள ரெண்டு பிரதான சாலைகளை தான் என்னால போக முடியல அந்த சாலைகள் தண்ணி தெரியுன்னு சென்னை சென்னையில ரெண்டு நாள்ல தண்ணியை அப்புறப்படுத்திட்டாங்க என்எஸ் பெரிய ராட்சச பம்பு கொண்டு வந்து அப்புறப்படுத்தாங்க நாமத்துக்கு பத்து நாள் பிறகுதான் போறேன் இதெல்லாம் எனக்கு பதக்கமா இருக்கு நான் ஒவ்வொரு பேட்டிலையும் நான் சொல்றேன் உலகத்தில் வாங்கிட்ட அத்துணை தமிழர்களே தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்களுக்கு உதவி செய்யுங்கள் வாங்க எப்படியாவது உதவி செய்யுங்க உதவி அதே வேளையிலே அதே தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட பாதுகாப்பு வரைக்கும் ரெண்டு நாள் சுற்றுப்பயணம் நிறைய பயணம் போயிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார் தண்ணியை நம்ம திருப்பி விடணும் தாவரவழி நம்பியாறு கருப்பார் பச்சையார் ஆறு கோரை ஆறு இதெல்லாம் இணைக்கணும் இதெல்லாம் காலத்தின் கட்டாயம் அவசியம் இது காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் இதெல்லாம் நீங்க அவசியமா தெரிஞ்சுக்கணும் அவசியமா தெரிஞ்சுக்கணும் நீங்கள் இந்த புள்ளிகளை தெரிந்து வேண்டும் ஏன்னா நாம் எதிர்காலத்தில் உள்ள மிகப்பெரிய சோதனை இதனால தான் வர இருக்கிறது கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் மழை இருக்க போறது ரெண்டு வருஷம் மழை வந்தது வரும் அடுத்த பத்து ஆண்டு மழையே இருக்கும் போது இல்லை மஞ்சம் வரப்போகுது

இதைத்தான் எதிர்பார்க்கின்றோம் இதைத்தான் எங்களுக்கு வேண்டும் என எங்களுக்கு கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம் அதனால்தான் மீண்டும் மீண்டும் நாங்க எல்லாம் ஒன்னா சொல்லுங்கள் நாம் ஆழும் அந்த நம்ம ஆடணும் அவர்கள் ஆண்டது போதும் வாய்ப்பு கொடுத்தாச்சு நிறைய வாய்ப்பு கொடுத்தாச்சு காலம் ஆண்டு பார்க்கல பார்க்கலாமா ஒரு ஐந்தாண்டு காலம் செரிய ஒதுக்கி போறணும் ஐம்பது ஆண்டு காலம் வித்தியாசமா நோக்கம் எல்லாம் வளர்ச்சி வளர்ச்சி அமைதியான முறையில் வளர்ச்சி அமைதியான முறையில வளர்ச்சி சமூக சமீபத்துல சாதிவாரி மக தொகை கணக்கு நடத்த வேண்டும் என்ற ஒரு கருத்து நடத்தணும் சென்னையில நடத்தணும் மதுரையில நடத்தணும் கோவையில நடத்தணும் அப்புறம் மேலூர்ல நடத்தணும் சின்னமங்க நடத்தணும் நடத்த போர் நம்முடைய அண்ணாச்சி அவர்கள் கரிபூர்ராஜன் அவர்கள் வந்தாரு அவ்வளவு தெளிவா அவ்வளவு அருமையா பேசினார் போர்வையா அவ்வளவு முழுமையான இன்னைக்கு சாதி வாரி கணக்கெடுப்புனா என்ன அந்த சாதி வந்த நிறைய பேருக்கு சாதி வச்சுதான் அவங்க அரசியல் பண்றாங்க ஆனா அந்த சாதிக்கு இவங்க செஞ்சு அதை வச்சுதான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க நான் கேட்கிறது சாதிவாரி மகத்தொகை கணக்கெடுப்புனா என்ன இன்னைக்கு இடஒதுக்கீடு என்பது சாதியின் அடிப்படையில்தான் இடஒதுக்கீடு நம்புங்க மத அடிப்படையிலோ மொழியோ இனமோ மாநில அடிப்படையிலாம் கிடையாது அந்த இடஒதுக்கீடு அந்த கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வெள்ளையர்கள் வெள்ளக்காரா எழுதிட்டு போனாங்க சீர தொண்ணூத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளையர்கள் அந்த கணக்கெடுப்பு நடத்தினாங்க அந்த கணக்கு வச்சுதான் இன்னைக்கு வரைக்கும் இடஒதுக்கீடு வழங்கிட்டு வராங்க எங்களுடைய கோரிக்கை கணக்கெடுப்பு நடத்திருக்கேன் இந்த தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டு காலத்துல எந்தெந்த சமுதாயம் முன்னேறி இருக்குது எந்த சமுதாயம் எந்த மோசமாக இருக்கிறது நடத்தினார்கள் நடத்தி அந்த பதினைந்து விழுக்காடு உயர்த்திருக்கிறார்கள் அறுபது விழுக்காடு இன்றைக்கு எழுபத்தி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்ந்திருக்கிறது அந்த இட எல்லாம் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பங்கள் மாத வருமானம் ஆறாயிரம் ரூபாய் குறைவாக இருக்கிறது என்று கண்டறிந்து அந்த தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு ஒதுக்கி ஒதுக்கீடு செய்ய உண்மையான சகமொழி ஆனா இன்னைக்கு இருக்கிறத பத்தி ஒரு வாழ்த்தை கூட பேசுவாங்க ஒரு வார்ப்போட பேசுவாங்க எல்லா மாநிலத்திலையும் எடுத்துட்டாங்க ஆந்திராவில எடுத்து எடுத்து எழுதிட்டு இருக்காங்க கர்நாடகா முடிச்சுக்காங்க எல்லாரும் அது அவசியமான இது சாதினா சாதியோட எண்ணிக்கை கிடையாது ஒவ்வொரு சாதியும் எவ்வளவு எண்ணிக்கை இருக்கு அது வேண்டாம் அது இல்ல அது எங்க நோக்கம் கிடையாது ஒவ்வொரு சமுதாயமும் எந்த நிலையில் இருக்கிறார்கள் குடிசையில வாழறாங்களா இல்ல வீடு இருக்கிறதா அந்த வீட்டுல எவ்வளவு அரங்கு இருக்கிறது எத்தனை பட்டதாரிகள் இருக்கின்றார்கள் அரசு வேலை இருக்கிறதா அந்த வீட்டுல கழிப்பறை இருக்கிறதா இல்ல கூலி வேலை பண்ணிட்டு இருக்காங்களா இல்ல தொழில் பண்ணிட்டு இருக்கா பத்தொன்பது முறியீடுகள் இருக்கிறது அது எல்லாத்தையும் எடுத்து அதன் அடிப்படையில இடஒதுக்கீடு அதிகப்படுத்தலாம் இல்ல சலுகைகள் அதிகமாக நலத்திட்டங்கள் அதிகப்படுத்தலாம் அது மைக்ரோ இது அவசியமானது இதுதான் உண்மையான சமூக நீதி இதை கிடைத்தால்தான் தமிழ்நாடு முன்னேற வேண்டும் நோக்கம் தமிழ்நாடு முன்னேற வேண்டும் அதுதான் நம்முடைய நோக்கம் அதுதான் நம்முடைய கர்ம வீரர் காமராசன் அவர்களுடைய நோக்கம் பாட்டாளி கட்சி தவிர எந்த கட்சியாவது காமராஜர் ஆட்சி வேண்டும் எத்தனையோ முதலமைச்சர் அவருக்கு வந்தாங்க அந்த முதலமைச்சர் பேர் சொல்லி அந்த முதலமைச்சர் ஆட்சி வேணும்னு யாராவது கேட்டோம் இன்னும் காமராஜர் ஆட்சிய மிக மிக நேர்மையான ஆட்சி உணர்வுபூர்வமான ஆட்சி எங்களது மருந்து ஐயா பல பல சொல்லியிருக்கிறார் அவர் ஒரு மருந்து டாக்டர் ஆகின்றது காரணமே நம்முடைய காமராசன் அவர்கள் கஷ்டப்பட்டு படிச்சாரு படிச்சு அந்த காலத்துல இன்டர்வியூ போனோம் எக்ஸாம் எழுதிட்டாரு பாஸ் பண்ணிட்டாரு இன்டர்வியூ போனோம் அப்போ இன்டர்வியூல தான் டாக்டர் தேர்வு பண்ணுவாங்க அந்த இன்டர்வியூ பண்ணல ஒருத்தர் இருந்தார் அந்த இன்டர்வியூ பண்ணலாம் அவருக்கு காசு ஐநூறு ரூபாய் கேட்டார் லஞ்சம் கேட்டவர் ஐயா கிட்ட நூறு ரூபாய் கூட இல்லை அவ்வளவு கூட இல்லை உடனடியே ஐயா அவர்கள் வந்துட்டாரு கிடைக்காது வந்துட்டாரு அதுக்கு தான் காமராசர் அவர்களுக்கு தெரிஞ்சு ஓ ஓ காசு வாங்குறானா உடனே அவனை நீக்கி நீட்டு வந்த இன்ட்ரோ கண்டெக்ட் பண்ணி அதுலதான் எங்க அப்பாவுக்கு இப்படி பல வரலாறுகள் சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க அதனால்தான் நமக்கு உண்மையான வளர்ச்சி வேண்டும் என்றால் நாம் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் உழைக்கின்ற மருத்துவம் உழைக்கின்ற வரு மருத்துவர் ஐயாவின் தெரியும் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துல நம்ம சமுதாயத்தை பத்தி அவசூராக அந்த பொருட்கள் எல்லாம் நீக்க வேண்டும் என்று முதன்முதல் முதல் கொடுத்து போராட்டம் நடத்தி அமைச்சர் பல்லம் அவங்க நான் அமைச்சர் பல்லம் ராஜ் நான் உடனடியாக அவரை சொன்ன எடுக்கலன்னா கடுமையான விட அவன் சந்தித்து போன அதன் பிறகு மூன்று மாதங்களுக்கு பிறகு எங்களுடைய வழக்கங்கள் பாக வைத்து சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம் வழங்கு போட்ட பிறகுதான் அந்த வாசகத்தை நீக்கிறார்கள் பாடத்திட்டத்தை எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சமூக நீதிக்காக சமுதாயத்துக்காக நான் சொல்ல சமூக நீதிக்காக நம்முடைய உண்மையான வரலாறு உழைப்பால் உயர்ந்தவர்கள் அதன் பிறகு இருபது ஆண்டுக்கு வந்து இங்க சென்னையில பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வாழ் ஐம்பது ரிலையன்ஸ் ரிலையன்ஸ் எல்லாம் வந்த தேகத்துல அப்போ முதல் முதலில் போராடியதும் வாழ்க்கை மகிதா யாரும் மத்தவங்கள பயம் ஆனா ஐயா எந்த பயமும் கிடையாது அதன் பிறகுதான் வரல யார் மாதிரி இந்த மால் அந்த மால் சும்பல் மால் எந்த மாதிரி நமக்கு வேண்டாம் நமக்கு நம்ம நமக்கு ஊர்ல நானாக அண்ணாச்சி அண்ணாச்சு கிடையாது அண்ணாச்சு கடைக்கு போனா நமக்கு வடங்க நமக்கு வர சம்பளம் மாத கடைசியெல்லாம் வரும் அதுவும் பாதிதான் வரும் அதுல கடவுளுப்பாங்க மால போய் கடவுள் போனா யாராவது இல்ல நம்ம அண்ணாச்சி அண்ணாச்சி வச்சுக்கோ இதுதான் வளர்ச்சி இந்த மால் அந்த மால் சென்னையில நான் போயிருந்தேன் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மாத்தி கிளம்பாக்கத்துல மாத்திட்டாங்க இப்ப அங்க இருக்கிறது வந்து மாநகர் பேருந்து நிலையம் அது ஒரு ஆறு ஏக்கர் தான் மீடி கிட்டத்த ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஏக்கர் இருக்கு கூடுதலா இன்னொரு பதினஞ்சு ஏக்கர் சேர்த்து நானூறு ஐம்பது ஏக்கர்ல அங்க ஒரு பசுமை பூங்கா அமைக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை வைத்திருக்காங்க பப்ளிக் கிரீன் பப்ளிக் பார்க் ஐம்பது ஏக்கர் அமையுங்கள் சொல்லியிருக்கிறார் ஆனா அரசாங்கம் ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்காங்க லூலு மால் எங்களுக்கு எந்த மாலும் வேணாம் எங்களுக்கு வேண்டியது பசுமை இடம் அங்கே லட்சக்கணக்கான மக்கள் நடுத்தர மக்கள் ஏழை மக்கள் அங்க வந்து கடைகளோ உடற்பயிற்சி சும்மா வந்து உட்காந்து காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் பொல்யூஷன் இதெல்லாம் அது அவசியமானது அதெல்லாம் போகுது இந்த மாதிரி இதெல்லாம் பணக்காரங்க போகுது அதனால இதெல்லாம் இன்னும் நிறைய பேசணும் எல்லோருமே இருக்காங்க பேசுறது இருக்கு இன்னொரு கூட்டம் நிறைய வைங்க இப்படி இயற்கையுடைய பொருளாதார சொல்லிட்டு இருக்க அவங்களுக்கு நிறைய கூட்டங்கள் எல்லாம் இருக்கு அதனால அந்த வகையில இந்த மாநாட்டத்தை வருகை தந்ததில் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி மீண்டும் சொல்வது என்னுடைய மதிப்பு ஐயா என்று சார்பிலும் பாட்டாளி மக்களுக்கு சார்பிலும் இந்த மாநாடு திரும்ப வேண்டும் மாநாடு நோக்கி வெற்றியடை வேண்டும் நம்முடைய நோக்கம் நான் மீண்டும் சொல்கின்றேன் நானும் ஆழ வேண்டும் அதற்கு நேரம் வந்திருக்கிறது தயாராக நாம் எல்லாம் ஒன்றுமையவும் உண்மையான வளர்ச்சி நாம் அதை உண்மையான வளர்ச்சியை நாம் தெல்ல வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மாநாட்டை வெற்றிகரமாக நான் சொல்ல அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி மரியாதை